ஏங்க, நான் தான் வள்ளியோட தோழி. என் பேரு இருளேன்னு சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் காட்டுக்கு போகிறோம். நான் ஒருத்தர் காதல் பண்றேன்.
என்ன
என்ன
சொல்லவா? நான் ஒருத்தர் காதல் பண்றேங்க.
என்ன
காதல் பண்றேன், சொல்லவா?
சொல்லுங்க.
சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே, அடாமா
அடாமா அப்படி போடு,
சிறு பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே,
ஆட பாடு திருப்பி போடு,
அட உசுரே உனக்காகத்தான்,
படத்தாயின் சாமிதான்,
அட உசுரே உனக்காகத்தான்.
படத்தாயின் சாமிதான்.
சிட்டான் சிட்டாங்குருவி உனக்கு தானே, அட
ஆடாமா அப்படி போடு,
சிறு பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே.
ஆட பாடு திருப்பி போடு.
வசியம் போட்டு வளைச்சி பாரு, அடிச்சாலைக்கு பிரைஸ் தான். மசஞ்சா நானும் அம்பல இல்ல, புடிச்சா புளியங்கொம்புதான். வசியம் போட்டு வளைச்சி பாரு, அடிச்சாலைக்கு பிரைஸ் தான். மசஞ்சா நானும் அம்பல இல்ல, புடிச்சா புளியங்கொம்புதான். ஏ குத்தாலம்மா, ஏ சத்தியம்மா, என் முந்தானைக்கு நீதானையா, ஏ வித்தாலம்மா, ஏ சத்தியம்மா, என் மனசு தாங்காதையா. வேலையில்லா போட்ட புள்ள ஜாலிலையோ டும்கானா, மூளையெல்லாம் கெட்டு போச்சு போடி போடிடும் காணா.
அடவுசுரே உனக்காகத்தான் படத்தாயின் சாமிதான்,
அட உசுரே உனக்காகத்தான்.
படத்தாயின் சாமிதான்.
சிட்டான் சிட்டாங்குருவி உனக்கு தானே,
ஆடாமா அப்படி போடு,
திருப்பட்டாம் பட்டாம்பூச்சி பழகத்தானே.
ஆட பாடு திருப்பி போடு.
வேப்பந்தோப்பு குயிலு குஞ்சு வெடல என்ன பாக்குது, எடுத்து போட்ட இலவம் பஞ்சு மெதுவா வந்து தாக்கு. வேப்பந்தோப்பு குயிலு குஞ்சு வெடல என்ன பாக்குது, எடுத்து போட்ட இலவம் பஞ்சு மெதுவா வந்து தாக்குது. எவில்லேந்திரா எ வந்தே நீங்க எ வள்ளி இங்கே மனே மணி எ புள்ளியிலே எ புள்ளி வச்சு எ தள்ளி நின்னு தேனே தேனே. எட்டு ஊரு பஞ்சாயத்து நானும் நியாயம் கேட்கவா, கிட்ட வந்து உங்கையால நானும் தாலி ஏற்கவா.
அட உசுரே உனக்காகத்தான் படத்தான் சாமிதான்.
அட உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான்.
சிட்டான் சிட்டாங்குருவி உனக்கு தானே. அடாமா அப்படி போடு. சிறு பட்டா பட்டா மூச்சி பழகுதானே. அட பாடு திருப்பி போட போட போடு.
அப்படி காதல் பண்றாங்க தெரியுமா? ரொம்ப நன்றி. அப்படி காதல் பண்ற,
அப்படி காதலா? அது என்ன அப்படி காதல்?
அந்த மாதிரி காதல் பண்ற.
அந்த மாதிரி எல்லாம்.
ஆமா, அழகி அழகி பேரழகி ஒருத்தி வந்திருக்கா, வருவா பாருங்க. அடியே.
குங்கும பூவே கொஞ்ச புறாவே தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே. போக்கிரி ராஜா போதுமே ராஜா, போக்கிரி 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 ராஜா போதுமே ராஜா. பொம்பளை கிட்டே சம்மமா வந்து வம்புகள் பண்ணாது. தந்தன தானா செந்துகள் பாடி தந்திர பண்ணாதே. தந்தன தானா சிந்துகள் பாடி தந்திர பண்ணாதே. நீ மந்திரத்தாலே மாங்காயத்தானே பறிக்க எண்ணாதே. நீ மந்திரத்தாலே மாங்காயத்தானே பறிக்க எண்ணாதே. பொக்கிரி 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 ராஜா போதுமே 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 ராஜா. சித்திரப்பட்டு சேலைய கண்டு உனக்கு தெரியுமா? சித்திரப்பட்டு சேலைய கண்டு உனக்கு தெரியுமா? நீ பித்து புடிச்சு பேசுறதெல்லாம் எனக்கு புரியுமா? நீ பித்து புடிச்சு பேசுறதெல்லாம் எனக்கு புரியுமா? குங்கும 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 பூவே கொஞ்சம் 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 போ.
தம்பரி பட்டும் தவணை பட்டும் சல சல கையிலே, தம்பரி பட்டும் தவணை பட்டும் சல சல கையிலே, அடி என் மன கட்டு ஏக்கமும் பட்டு என்னமோ பண்ணுதடி, என் மன கட்டு ஏக்கமும் பட்டு என்னமோ பண்ணுதடி. குங்கும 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 பூவே, கொஞ்சல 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 கொஞ்சம் போறா. தம்பரி பட்டும் தவணை பட்டும் சம்மதப்பட்டு கணா, தம்பரை பட்டும் தவணை பட்டும் சம்மதப்பட்டு கணா, ஒரு தாளமும் கொட்டி மேலமும் கொட்டி தாலிய கட்டிக்கணும், ஒரு தாளமும் கொட்டி மேலமும் கொட்டி தாலிய கட்டிக்கணும். குங்கும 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 பூவே, கொஞ்சன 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 கொஞ்சம் புறாவே, குங்கும பூவே கொஞ்சம் புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே. மாமா எல்லாம் சௌரியமா இருக்காங்க. யார் என்னையா? என்னை லவ் பண்ணி ஒன்றும் ஒரு பிரயோஜனம் சல்லி பிரயோஜாவுக்கு பிரயோஜனம் இல்லை.
நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
விட்டிற மாதிரி கோலாட்டம் தான் போட்டுக்கிட்டு நிற்கலாம்.
நீ நினைக்கிற மாதிரி இல்லை. ஒரு பாட்டில் விளக்கணையோட வந்துருவாங்க.
இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை.
போடுடா சின்ன தம்பி, பெரிய தம்பி வந்தாலும் சரிதான், குனிய வச்சு நான் தான் குதிரை ஏறுற மாதிரி இருக்கும்.
ஏய் பெரிய தம்பி
ஆமா மாமா, கனகவள்ளி கனகராணி.
முதல்ல உங்க கனகராணி உன் பேரை முதல்ல கேட்டார் எங்க அண்ணன்,
கனக ராணியா,
ஆமா.
பேர் என்ன அப்படின்னு. அந்த அளவுக்கு அவர் லைக் ஆயிட்டாரு.
ஓஹோ,
நீ வெளியில வராங்கட்டியுமே உன் மேல கொல்ல பிரியம்.
அது கொல்ல பிரியம் இல்லை, கொல்றதுக்கு பிரியம்
ஏய் கொலை அளவுக்கு அதிகமா நான் கொல்லைன்னா அளவுக்கு அதிகம், உன்னை கொல்றதுக்கு இல்லை.
அளவுக்கு அதிகமா. ஓஹோ, சரி நீங்கள் போங்க, என் தோழி ஒருத்தி வந்தாலும் அவள்கிட்ட பேசிக்கிறேன்.
ஆமா ஆமா வர சொல்லு.
ஆமாம், ஏன்னா நீங்களும் அப்பப்போ குழாயை திறந்து விடணும் போங்க. எம்ம நேரம் தான் அடக்கிக்கிட்டே உட்காந்துருக்கிறது. அதுக்கு தான் ஒரு பேம்பஸ் வாங்கி மாட்டுங்கன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா தோழி,
அம்மா கோழி என்ன அப்பப்போ என்னமோ பஸ் நைட்டுக்கு போயிட்டு வர மாதிரி உள்ளே போயிட்டு போயிட்டு வராளே, என்னன்னு நினைக்க.
பொசுக்கு பொசுக்குன்னு கூப்பிட்டோன்னு கூப்பிட்டோன்னு.
அடியே ஏன்டி கூப்பிட்ட என்னையா?
அடியே நீயும் பொம்பளை நானும் பொம்பளை.
என்னடி ஏன் சந்தேகமா இருக்கு உனக்கு? இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்க உனக்கு?
ஓ, அந்த மாப்பிள்ளைக்கு மண்டையில் முடியலடி.
இந்த மாப்பிள்ளை ஏன் சொல்ற?
ஆமாம், ஆனால் இதை போல தான் ஒரு ஆளுகிட்ட சொன்னேன்.
சரி நல்லா இருக்கியா?
என்னை பொண்ணு பார்க்க வந்தார்.
அப்படியா?
அவர்கிட்ட சொன்ன உனக்கு மண்டையில் முடியலன்னு. அந்த ஆளு சொன்னார், எனக்கு மண்டையில் தானே முடியல, என்னால் முடியலன்னா சொன்னேன் அப்படிங்கிறாரு.
ஐயா
ஆமாம், ஒரு கிழவனை பார்த்து காட்டினாங்க, இதை மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு.
என்ன கேட்டாரு? சரி.
நான் சொன்னேன் இவர் கிழவன்னு. அந்த ஆளு சொல்றாரு, நான் நல்ல உழவண்டி எத்தனை உழவு ஓட்டிருப்பேன் தெரியுமா அப்படின்னு.
ஆ.
இன்னொரு ஆளை கூட்டிக்கிட்டு வந்தாங்க.
என்னன்னு?
இந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னாங்க.
ஆ.
அந்த ஆளு நான் தாத்தான்னு சொன்னேன்.
சரி.
அவர் சொல்றாரு, தாத்தா வேலையை பார்த்தா தாண்டி தெரியும்னு முறுக்குறாரு.
என்னத்த?
மீசைய.
அப்படியா?
அடே எல்லாம் கல்யாணம் பண்ண.
சரிடி, ரொம்ப அழகா இருக்கடி நீ.
ஆமா,
ஆமாடி. ஆமா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க சோகமா? என்ன பிரச்சனை உனக்கு?
எல்லாம் பெரிய தொல்லை. 100 நாள் வேலையை எப்போன்னு என்னைக்கு கிளப்பி விட்டானோ.
என்ன இடுப்பு வலிக்குதா?
வாக்கிய வரப்பெல்லாம் போய் சேவிங் பண்ணிட்டு வரதுக்குள்ள பெரிய பாடாக இருக்குடி.
ஏண்டி?
இப்போல்லாம் வாக்கிய வரப்பு வெட்டவா போகிறாங்க, சேவிங் பண்ணுற மாதிரி மேலே போல் அப்படி சுரண்டி எடுத்துகிட்டு வர வேண்டியதுதான்.
ஆ. அப்படியா? ஊரை சுத்தம் பண்றாங்கடி, அப்படிலாம் சொல்லாத.
ஆமாம், போகிறதெல்லாம் போகிற ஆளுல பார்த்தீங்களா, ஆளுக்கு 1 லிட்டர் பாட்டிலில் தண்ணி கொண்டுட்டு போகுது.
என்ன?
எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
குண்டி கழுவுறதுக்கு.
சீ போடி எங்கிட்டு.
எல்லாம் அவசரத்துக்கு. அதுதான் எங்கே தண்ணி இருக்குது இப்போ. நாங்கள் வந்த பாடு நானும் இந்த தமேந்திரனும் 1.5 கிலோமீட்டர் நடந்து போயிருக்கோண்டி.
எங்க? ஏய், நீ வேற இடத்துக்கு காட்டுக்கு போயிருப்பீங்க, தண்ணி அங்கனிக்கான இருக்கடி.
நீயும் பொம்பளை நானும் பொம்பளை.
ஏன் சந்தேகமா இருக்கா உனக்கு?
இல்லை
பைப்பு அங்கனிக்கான போட்டிருக்காங்க, தண்ணி இல்லைன்னு சொல்ற.
எங்க
இங்க பாரு, அந்த ஆறு பைப்பு, அந்த ஆறு பைப்பு, அங்க பாரு வரிசையா இருக்கு பாரு.
காலை கொஞ்சம் நெருக்கி உட்காருன, அவ எந்த பைப்பை பார்த்துட்டு சொல்றான்.
ஏய் நான் அங்க பாரு வீட்டுக்கிட்ட இருக்க பைப்பு சொன்னேன்.
ஓ, அதுக்கிட்ட மேலே போல கையை காட்டி கீழே போல கையை காட்டு. இந்த பைப்பு திறந்து கிடக்கு, அந்த பைப்பு எந்த பைப்பில் தண்ணி வருதுன்னு யாரு கண்டா?
ஏ உன் மண்டை உடச்சுல நீ பார்.
அடே ஏ எல்லாம் கல்யாணம் பண்ணாங்க, நானும் கல்யாணம் பண்ணேன்.
என்னடி? அப்படியா?
நான் ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம்
சொல்லவே இல்லை. ஏண்டி சிரிக்கிற?
இல்லை, மரம் ஏறுற தென்னை மரம் ஏறுற ஆளாக கூட்டிக்கிட்டு வந்து எனக்கு கட்டி வச்சாங்க.
ம். சரிடி.
நல்லா மரம் ஏறுறான் அந்த ஆள், மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க, இல்லை புள்ள குட்டியை 10 15 பெற்று போடலாம் அப்படின்னு.
ஆ. சரிடி. ஆமா.
இந்த ஆள் கட்டுனன்னு ராத்திரி தூக்க கலக்கத்தில் தென்னை மரம் ஏறுற நினப்புலையே அருவாளை எடுத்துக்கிட்டு மேலே ஏறுறாண்டி.
ஆ.
மேலே ஏறி இந்த இளநீ பதமாக இருக்கா இல்லை சீவி பார்க்கலாமா தண்ணி அதிகமாக இருக்கான்னு வாயை வச்சு குடிச்சு வா.
ஏ நீ எதுக்கு எச்சரிக்கையா படுத்துக்கடி?
நல்ல வேலை ரெண்டா வெட்டாம விட்டானே.
என்ன? ஆமா ஆமா.
ஆமாம், அடுத்து இன்னொரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணேன்.
சரி.
ஒரு டாக்டர் மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணேன்டி.
சரிடி.
மருத்துவர் மாப்பிள்ளையா பார்த்து.
ஆ.
அந்த ஆளு நைட் டியூட்டி வேலை பார்க்குற ஆளு போல இருக்கு.
நல்லா வச்சிருப்பாரு.
ஊருக்கெல்லாம் ஊசி போடுறான், இங்கே ஊசி போட்ட பாடு இல்லை.
சரி.
கேட்டால் மருந்து இல்லை மருந்து இல்லைன்னு ஆர்டர் பண்ணி தான் வரணும் அப்படிங்கிறான்.
சரி.
சரின்னு பக்கத்தில் சோத்த கறி ஆக்கி போட்டு பக்கத்தில் படுத்திருக்கேன்.
சரி.
அந்த ஆளு தூக்க கலக்கத்தில் புலம்ப ஆரம்பிச்சுட்டான்.
ம்.
ஒரு டாக்டருக்கு என்ன வேலை?
ஊசி போடுறதான் வேலை.
துணியை தூக்குற மாதிரியும் போடுற மாதிரியும் ஊசி போடுற மாதிரியும்.
ஏய். ஆமா
அந்த ஆளு இந்த தூக்க கலக்கத்திலே புலம்ப ஆரம்பிச்சுட்டான்.
ஆமா.
கிட்ட போனதுக்கு தூக்குறியா போடட்டுமா தூக்குறியா போடட்டுமாங்கிறான்.
ஐயோ. ஆ.
நானும் போடுறதா இருந்தாலும் போடுங்களேன் போடுறதா இருந்தாலும் போடுங்களேன்னு பக்கத்தில் படுக்கும். போட்ட பாடு இல்லை, ஒரு உண்டான பாடு இல்லை.
ஆ.
சரி, அந்த மாப்பிள்ளை வேணான்னு ஒரு காவல்துறை அதிகாரி ஐயாவை பார்த்து கல்யாணம் பண்ணேன்.
அப்படியா? பரவாயில்ல, நல்ல மாப்பிள்ளை தான்.
காவல்துறை அதிகாரி ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை? காவல் பார்க்குறதா வேலை.
திருட்டு பயலை பிடிச்சி முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள லாக்கப்பில் தள்ளுற வேலை.
ஆமா ஆமா.
ஆமாம், இது இங்கே உள்ள காவல்துறை அதிகாரியை சொல்லு, எங்கள் ஊரில் உள்ள காரைக்காலில் உள்ளதை சொல்கிறேன்.
ம். ஐயையோ.
ஆமாம், அந்த ஆளு புலம்ப ஆரம்பிச்சுட்டாரு தூக்க கலகத்தில்.
ஆ.
கிட்ட போனதுக்கு உள்ளர தள்ளி விடுவோம் பார்த்துக்க, உள்ளர தள்ளி விடுவோம் பார்த்துக்க அப்படிங்கிறார்.
ஆ. சரி.
திட்ட ஆமாம் ஏறி அந்த ஆளும் தள்ளின பாடு இல்லை, நானும் உண்டான பாடு இல்லை.
ஆ.
அதுக்கப்புறம் விவசாய மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணேன்.
ஆமா, நல்ல மாப்பிள்ளை தான்.
விவசாய மாப்பிள்ளைக்கு என்ன வேலைடி?
சரிடி.
ஊர் முழுதும் தண்ணி பாய்ச்சுற வேலை.
நல்ல வேலை தானே.
கம்மாயை திறந்து விடுற மாதிரியும் தண்ணி பாய்ச்சுற மாதிரியும் கிட்ட போனோன்னு தூக்க காலத்தில் புறம்புறான் பாரு.
ம் ம் சரி. எப்படி?
தண்ணி வத்தி போச்சு இப்போ கம்மையை திறக்க முடியாது, தண்ணி வத்தி போச்சு இப்போ கம்மையை திறக்க முடியாது அப்படின்னு நானும் திறக்கிறதா இருந்தாலும் திறங்கலையும், திறக்கிறதா இருந்தாலும் பக்கத்தில் படுத்து கிடக்கிறா இருந்தாலும் திறந்த பாடு இல்லை.
ஆ அப்படியா? ஐயோ பாவம்.
ஆனால் இன்னைக்கு இன்னொரு ஆளை கணக்கு பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ அப்படியா?
யாரை தெரியுமா?
யார?
நம்ம மைக் செட் ஓனரை தான் இப்போ கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஆள் தான் ஏகப்பட்ட பிளக் பாயிண்ட் வச்சிருக்காரு, எங்கே வேணாலும் சொருவார் உள்ள இருக்கு.
அப்படியாடி?
ஆமாம், உனக்கு வேணா சொல்லி விட்றி, ஒரு ஆளை நான் சரி பண்ணி விட்றேன்.
ஏய் மண்டை உடைச்சிருவேன்.
யாத்தாடி. சரி, நீயும் பொம்பளை நானும் பொம்பளை.
ஆமாண்டி.
எனக்கு ஒரு சந்தேகம், நீ வயசுக்கு வந்துட்டியா?
என்ன சந்தேகம்? சி போடி, அறிவு இருக்கா உனக்கு?
ஏண்டி
எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி கேட்குறிய. இப்படி ஒரு பொம்னாட்டி பற்றி இப்படி கேட்கலாமா?
என்ன ஒரு பொம்பளை பொம்பளைக்குள்ள பொம்பளை கேட்கறதுல என்னடி தப்பு?
அப்புறம் எனக்கு அச்சம் மனம் நானும் ஏதாச்சும் இருக்குதா இருக்காதா?
அச்சம் பணம் நானும் பைப்பு என்கிட்ட இருக்கு, பயர்ப்பு தான்.
பயிர்ப்பு.
ஏ
சி போடி, எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கா? என்னது அது போது அது பின்னாடியே போயான்.
எதுக்கு? ஏ இந்த உங்க சொந்தக்காரன் வந்திருக்காங்க பாரு.
அது அது அந்த ஆளு வேதனையில் வந்து நிற்கிறான் அவன், நம்மளுக்கு ஒரு சோடி இல்லையே அப்படின்னு. அடே நீயும் பொம்பளை நானும் பொம்பளை, பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்தோன்னா வாசல்ல பெரிய உலக்கே தூக்கி போடுறாங்களே, எதுக்குன்னு தெரியுமா?
பேய் பிசாசு வரக்கூடாது.
பேபிசா சன்றதுக்கா?
ம் அப்புறம் எப்படி?
என் பாட்டி அப்படி சொல்லலையே. எதுக்கு எப்படி தெரியுமா சொன்னா? இந்த உலக்கையை ஒவ்வொரு முறையும் தாண்டுறப்ப எதிர்காலத்தில் இது மாரி பல உலக்கையை சமாளிக்க வேண்டிய நிலைமை வருண்டி அப்படின்னு.
அப்படியா?
என் மாமியார் வீட்டில் ஒரு உலக்கம் இருக்கும், மாமனார் வீட்டில் ஒரு உலக்கம் இருக்கும், கொழுந்தனார் உலக்கம் பூணு கண்டு போயிருக்கும்.
சரி
அதெல்லாம் சமாளிச்சு வச்சு தான் நெல் ஊற்றி அரிசி சாப்பிட்டாங்க. இருந்தாலும் நீ வந்துட்டு
சரி
எந்த உலக்கையா இருந்தாலும் குத்தாம விடப்படாது.
நானும்
சரி. வள்ளியம்மா வர்றாங்க பாத்தியா?
ஆத்தாடி.
ஏடி ஏய் கனகராணி, இது எப்படி ஜாக்கெட்டு தச்சு மாட்டினதா இல்லை மாட்டிட்டு அப்புறம் தச்சாங்களா?
ஓ ஆ இல்லை போட்டுட்டு தச்சாங்க. ரொம்ப முக்கியம் இப்போ அந்த ஆராய்ச்சி. ஆமாம், அடியே வள்ளியம்மா வராங்களா?
வள்ளியம்மா வர்றாங்கடி, கூப்பிடுமா?
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
வள்ளியம்மா.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தன செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை. ஓ பெண்ண போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நாள் தான் நாள். வண்டிக்கார சொந்த ஏ சண்டித்தன செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, சிந்திக்குது அப்பப்ப குதிரை.
முன்னாலதான் மூடி வச்ச சேலை முத்தாடத்தான் துண்டு தட்டி ஆள, கண்ணாலதான் டாவடிக்கும் வேலை பாட்டு எங்க நெட்டெறியும் ஆள. மனன்னா வேகம்தான் வருது வைக்க போற பார்த்து செய்யறது, கண்ணாலந்தான் அகல்லைய நகரு கிட்ட ஆயிடும் தவறு. அத்தாடி அம்மாடி கேட்டுக்கிட்டே மல்லாடி வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தானே செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிற போயதுர சிந்திக்குது அச்சப்பட்டு
மதுரை குதிரை சிந்திக்கிறது அப்பப்பப்ப குதிரை.
ஏத்த ஒண்ணு ஏறுகிற போது ஏத்துக்காத நெல்லு வயல் ஏது?
ஓ ஓஹோ
கேணி தண்ணி எங்க போக சொல்லு, காலமெல்லாம் காத்திருக்கும் நெல்லு.
ஓஹோ ஓஹோ.
ஒத்துக்கடி ஏறுது ஆவல், மத்ததுக்கு நீதான் காவல். துப்பறிய பக்கிரிய லேசா, பொண்ணை பத்தி தெரியும் ராசா. போட்டானே பூபாலம் வேலை கட்ட வம்புதான், வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தன செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிற போய் எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை.
மதுரை குதிரை சிந்திக்கிறது அப்பப்பப்ப குதிரை.
ஓ பெண்ண போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நாள் தான் நாள் தான். வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சண்டித்தன செய்யலாமா சாட்டையுடன் நிக்கிற சிந்திக்குது அச்சப்பட்டு மதுரை குதிரை மதுரை.
மதுரை செய்யலாமா குதிரை சாட்டையுடன் நிக்கிறப்ப எதிர சிந்திக்கிறது அப்பப்பப்ப குதிரை மதுரை மதுரை.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க. அடியே நல்லா இருக்கியா?
அம்மா வணக்கம்மா.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க.
ஆமா, உங்க ஆசீர்வாதம்மா.
சரி, அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்தமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு.
ஆமாம்மா
வந்தோமா காவல் பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். சரியா?
ஆமாம்மா ஆமா
நம்ம என்ன பண்ணலாம் தெரியுமா? 3 பேரும் சேராம சேர்ந்திருக்கோம்.
ஆமா ஆ
3 பேரும் சேர்ந்து கும்மி அடிச்சலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
ஆமா ஆமா. உண்மையில கும்மி அடிச்சு விளையாடுறத விட இன்னொரு விளையாட்டு இருக்கு.
என்ன விளையாட்டு?
நீ தான் அம்மாவா, நான் தான் அப்பாவா, ஆல்ரவுண்டுக்காரர் தான் புள்ளையா.
ஆஹா,
அப்பப்ப நீ பால் கொடுத்துட்டு தொட்டில கடத்திட்டு வரணும்.
சிறப்பா இருக்குமே. சரி, கும்மி அடிச்சலாம்டி, பெண்களா சேர்ந்திருக்கோம் இல்லையா?
பெண்களுக்கு உரிய விளையாட்டு கும்மி, ஆம்பளைக்கு உரிய விளையாட்டு ரம்மி.
உன்னைய கொன்றுவேன், ஓடிரு மரியாதை. ஆளை பாரு நல்லா வந்துட்டான் அங்க இருந்து.
அன்னைக்கு தான் வேலை சேர்ந்துருக்கா, வந்தோடனே
அதானே கேட்கிறேன், வந்தோடனே விரட்டுறீங்களே.
ஏடி, புதுசா வேலைக்கு சேர்ந்தா கொஞ்சம் அடக்க உடக்கமா இருப்போம்லாம் கிடையாது.
அம்மா அம்மா,
வாய் இங்க இருந்து அப்படியே காரைக்குடி வரைக்கும் பேச வேண்டியது.
அடக்க உடக்கத்தை பத்தி என்கிட்ட பேசுறீங்க, அடக்க உடக்கத்தை பத்தி என்கிட்ட பேசுறீங்களா?
ஏய் வாயை மூடி முதல்ல.
அம்மா ரெடிதான்.
கும்மி அடிக்கலாம். டைமிங் சொல். ஓ ஆ ஆ ஆ ஆ.
தந்தனனா, தந்தனனா, தந்தனனா.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள், ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மி.
ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே,
இங்கு ரெண்டு ஜோதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை, பூயனில் காதல் தொழுகை.
தொட்டு கொள்ளும் காமன் பள்ளிகை
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து
ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே,
ஓ கொத்து மலரே அமுதம் கொட்டு மலரே, எங்க தேனே ஊற்று இது தீயின் நூற்று.
கொத்து மலரே.
ஓ
கொட்டு மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இங்கு தீயை.
ஆஹா ஆஹா. உள்ளிருக்கு மேனி என்று பூ பூக்கும், உள்ளிருக்கு மேனி என்று பூ பூக்கும். அடிக்கடி தாகமும் வந்து ஆளை குடிக்கும். ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டு. ஏ வீட்டுக்கிளியே கூட்டை விட்டு தாண்டி வந்தியே, ஒரு காதல் பாடம் இரு பூவில் சேரும். ஏ
உன்னை விட்டு தாண்டி வந்தாயே.
ஒரு காதல் பாடம் இரு பூவில். புள்ளியின் மீது ரெண்டு பூமாலை, ஒன்றை ஒன்று சூடும் இது பொன் வேலை. கல்வெடியும் பூக்களும் தங்கள் காம்பை மறைக்கும். ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
அம்மா அம்மா
அச்சச்சோ,
ஆ ஆ ஆ.
பறவை எல்லாம்
வந்துருச்சு.
அன்பளிப்பு வந்துருச்சு.
வேளாங்கண்ணியை சேர்ந்த அலெக்ஸ் தேவராச ஆசிரியர் நினைவாக இந்த 100 ரூபாய் வழி நாய் அவர்களுக்கு அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
அன்பளிப்பணி வாரி வழங்கிய அலெக்சன் அவர்களுக்கு சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம், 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 நன்றி. அச்சச்சோ,
ஏமா?
பறவை எல்லாம் வந்துருச்சே, எல்லாம் வந்துருச்சே.
ஆஹா,
ஒரே விரட்ட விரட்டிடுவோமா? ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே.
அது ஒண்ணும் இல்லம்மா, பாவாடை சிக்கிக்குது அடியில.
உள்ள கட்டியே, உள்ள கட்டிறது பாவாடை மாதிரி இல்லையே, கைலி மாதிரி இல்லடி இருக்கு.
ஐயா பாவாடை அம்மா,
நல்லா இருக்கு.
ஏண்டி
வெள்ள
ஏய் சீ.
நீ ஆட போறியா இல்ல பாத்ரூம் போறியா?
அவசரத்துக்கு பாத்ரூம் போனா அவசரத்துல பாவாடையை மறந்துட்டு கையில கட்டு வந்துருங்க.
எம்மா இந்த ஆட்டத்தை சொல்லி கொடுக்காதீங்க. ராத்திரி 12 மணிக்கு மேலே என் புருஷன் சொல்லி கொடுக்குற ஆட்டம் இது.
ஆலோலம் சோ ஆலோலம்.
சோ போடுறோம்மா.
ஏய் இந்தாடி கணக்கு, உண்மையிலே உன்னை பாராட்டணும். அதாவது எல்லாரும் இந்த லேடிஸ் வேஷம் போடுவாங்க, அது எல்லாருக்கும் பொருந்தா, ஒரு சில பேருக்கு தான் பொருந்தும்.
ஆமா,
உண்மையிலே உன்னை பார்க்கையில் ஆனா பெண்ணான்னு சந்தேகமாக இருக்குது. ஜோரா அவளுக்கு ஒரு கைதட்டு கொடுங்க.
நன்றி நன்றி நன்றி. அந்த வணக்கம்.
அதுலேயும் பாரு, அரை குறையா ஏதாச்சும் ஒரு துணியை போட்டுக்கிட்டு வராமல் முழுமையாக உடம்ப மூடி வந்திருக்கா பாரு. பழைய அந்த காலத்து அந்த காலத்தில் உள்ள பெண்கள் மாதிரி.
ஏன்னா தாய்மார்கள்லாம் உட்காந்துருக்காங்க, அசிங்கம் வேணாங்கிறதுனால தான் முகம் சுளிக்காமல் பண்ணணும், அதனால தான்.
அருமை அருமை, ரொம்ப அருமை.
நீ எதுக்கு வரணும்னு எனக்கு தெரியாது, பால் குடிக்கார.